காங்கிரஸ் கட்சியின் அதிதீவிர விசுவாசி, மோடி வெறுப்பாளர் என்றெல்லாம் அடையாளம் காணப்படும் மணிசங்கர் ஐயர் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி கவனம் பெற்றுள்ளது. இந்த நிலையில் அவர் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி குறித்து வெளியிட்டுள்ள செய்தி அக்கட்சியை நடுநடுங்க வைத்துள்ளது. என் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏற்றங்களுக்கும் சரிவுக்கும் சோனியா குடும்பமே காரணம் என காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான மணிசங்கர் ஐயர் கூறியது இந்திய அரசியல் களத்தில் காங்கிரஸ் கட்சியின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் மணிசங்கர் ஐயர் தற்போது கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து அளித்த பேட்டி ஒன்றில், என் அரசியல் வாழ்க்கையில் ஏற்பட்ட முன்னேற்றங்களுக்கு சோனியா குடும்பமே காரணம், அதுபோல் என் சரிவுக்கும் அந்த குடும்பமே காரணம். சோனியாவை சந்திக்க 10 ஆண்டுகளாக எனக்கு வாய்ப்பு தரப்படவில்லை. அவரது மகனும் கட்சியின் முன்னாள் தலைவருமான ராகுலை ஒருமுறை மட்டுமே சந்திக்க முடிந்தது. ஆனாலும் பெரிய அளவில் விவாதிக்க முடியவில்லை. சோனியாவின் மகள் பிரியங்காவை சந்திக்க சில வாய்ப்புகள் கிடைத்தன. எப்போதாவது அவர் தொலைபேசியில் அழைத்து பேசுவார். ராகுலின் பிறந்த நாளுக்கு பிரியங்கா வாயிலாகவே வாழ்த்து தெரிவிக்க வேண்டிய நிலை எனக்கு ஏற்பட்டது. கட்சியிலிருந்து ஏன் சஸ்பெண்ட் செய்யப்பட்டேன் என்பதற்கான காரணம் கேட்டு கடிதம் எழுதினேன். இதுவரை பதிலில்லை. கடந்த 2012ஆம் ஆண்டு கட்சிக்கு பெரிய சிக்கல் ஏற்பட்டது. அப்போது சோனியாவுக்கு உடல்நிலை சரியில்லை. பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் 6 பைபாஸ் அறுவை சிகிச்சைகள் செய்து கொண்டார். அந்த நேரத்தில் கட்சி மற்றும் ஆட்சியை வழிநடத்தும் தகுதி மறைந்த முன்னாள் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜிக்கு மட்டுமே இருந்தது. ஆனால் அவருக்கு அந்த வாய்ப்பை தர மறுத்துவிட்டனர் என்று அவர் கூறினார். தீவிர ராஜீவ்காந்தி விசுவாசி என்று அழைக்கப்பட்ட இவருக்கே இந்த நிலைமையா என்று காங்கிரஸ் கட்சியினரே திகைத்து வரும் சூழலில் பல தகவல்கள் வெளியாகி மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ராகுல் காந்தி மீதான இரட்டை குடியுரிமை வழக்கில் உள்துறை அமைச்சர் amit shah எடுக்கப் போகும் முடிவு, national herald வழக்கில் நெருங்கி வரும் தீர்ப்பு, ராபர்ட் வடோத்ரா மீதான புகார்கள் என சோனியா குடும்ப உறுப்பினர்களால் மொத்த காங்கிரஸ் கட்சியும் தனது அடையாளத்தை இழந்து வருகிறது. இவர்களை வெளியேற்றினால் தவிர கட்சியை காப்பாற்ற முடியாது என்ற எண்ணம் மூத்த காங்கிரஸ் உறுப்பினர்களில் தொடங்கி அடிமட்ட தொண்டர்கள் வரை பரவியுள்ளதாக தெரிகிறது. தமிழக காங்கிரஸை பொறுத்தவரை அது திமுகவின் ஒரு பிரிவு என்று ஆகிவிட்டதால் தமிழகத்தில் இந்த விஷயங்களை பெரிதாக இதுவரை யாரும் பேசியது இல்லை. ஆனால் மணிசங்கர் ஐயர் கொளுத்தி போட்ட இந்த செயலால் நாடு முழுவதும் காங்கிரஸ் தொண்டர்கள் மத்தியில் ஒரே மாதிரியான எண்ண ஓட்டம் ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் உளறல், யாத்திரை என்ற பெயரில் காமெடி என ராகுல் காந்தி இருக்கும் கொஞ்ச நஞ்ச பெயரையும் குழி தோண்டி புதைத்து வருகிறார். ஒருவேளை வழக்குகள் இவர்களுக்கு எதிராக வந்தால் இத்தாலி சென்று செட்டில் ஆகிவிடுவர். ஆனால் கட்சியின் நிலைமை அதற்குள் கந்தலாகி போகும் என்பது தொண்டர்களின் எண்ணமாக உள்ளது. சோனியா காந்தியின் தீவிர ஆதரவாளரான மணிசங்கர் ஐயர் இந்த பேட்டியில் கூறியது போக இன்னும் எத்தனை ரகசியங்களை போட்டுடைக்கப் போகிறார் என்பதுதான் இந்திய அரசியலின் எதிர்பார்ப்பாக உள்ளது.